Hi friend, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம ரெயின் லில்லி பல்பை எப்படி பிளான் பண்ணலாங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு தேவையானது நான் இப்போ ரெயின் லில்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒருத்தங்க நல்ல அழகான பாக்ஸில் சூப்பராக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. பாருங்கள், இந்த பாக்ஸுக்குள்ளே தான் எந்த டேமேஜுமே இல்லை. அதுலேருந்து வந்த பல்பு தான் இது. பாருங்கள், எல்லா பல்பும் தனித்தனியாக மார்க் பண்ணி தனித்தனி கவரில் வச்சு அப்படி தந்திருந்தாங்க. பாருங்கள், நான் அதுக்கு நேம் எல்லாத்துக்கும் டேக் பண்ணி வச்சுருக்கேன். இது நேம் டேக்கு. இப்போ நம்ம எப்படி பாட் பண்ணலாங்கிறத பார்ப்போம். நம்ம எப்பவுமே எந்த செடியும் வைக்க சமயம் நல்ல ட்ரைனேஜ் ஹோல் இருக்கிறதாட்டு பார்த்து வைக்கணும். அதனால் கீழே நான் அந்த உடஞ்ச தொட்டியில் உள்ள ஓட்டு துண்டெல்லாம் வச்சுருப்பேன். இல்லாதவங்க இந்த பேபி சிப்ஸ் வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு 2 இன்ச்சு போட்டுட்டோன்னா நம்ம தொட்டிக்குள்ளே என்றைக்குமே தண்ணி தேங்காதுன்னா அதுதான் எல்லாத்துக்கும் சொல்லுது. எந்த செடி வச்சாலும் நம்ம வந்து ட்ரைனேஜ் ஹோல் கரெக்டாக செட் பண்ணிட்டோம்னா நம்ம செடி நல்லாவே வளரும். எல்லாத்துக்கும் அந்த ஓட்டு துண்டு செட் பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக தண்ணி ட்ரெயின் ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம்னா இந்த தேங்காய் நாரில் உள்ள இந்த சௌரின்னு சொல்லுவாங்க, அதையும் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கறி துண்டு போட்டு வச்சிடலாம். ஏன்னா நமக்கு பூச்சியெல்லாம் அதுக்கு அடியில் வந்து நத்தை அதெல்லாம் உட்காராது. நமக்கு பொட்டாஸ் சத்தம் ஈஸியாக கிடைக்கும். அதனால் நான் வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் கறி துண்டு ரெடி பண்ணி வச்சுக்கிடுவேன், இல்லை சாம்பல் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். பாருங்கள், எல்லா தொட்டிக்கும் சாம்பல் போட்டாச்சு. இப்போ அந்த ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸு, இது கொஞ்சம் நமக்கு வந்து தண்ணி மழை பெஞ்சி இது பண்ணதுனால கொஞ்சம் தண்ணி பட்டுட்டு அதனால் இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் உள்ளே போட்டுடலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நமக்கு இதிலே நிறைய தண்ணி இருக்குது. அந்த பல்பு அழகாக க்ரோ ஆகி வரும். அவங்க லீஃபெல்லாம் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் சைஸில் தான் நமக்கு வந்து பல்பு அனுப்புவாங்க. அது அந்த லில்லி அப்படி தான் இருக்கும். இது தாய்லாண்டு ஹைப்ரிட் வெரைட்டி லில்லி. இப்போ இனிமேல் இந்த லில்லி பல்பெல்லாம் எடுத்து நம்ம பிளான் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் பேப்பரில் இருந்து எல்லா ரெயின் லில்லியும் பிரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இது ரெட் பர்ஸ்ட். பாருங்கள், பல்பு இந்த சைஸில் தான் இருக்கும். எல்லா ரெயின் லில்லியும் மார்க் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு டேகும் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த பல்புக சைஸு இது நல்ல பெரிய பல்பாக இருக்குது. இது உடனே வச்ச உடனே நமக்கு பூக்கும். மெச்சூர்டு பல்பு தான் எல்லாம். பாருங்கள், டேகும் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ இப்படி கொஞ்சம் வெளியே தெரியும்படியாட்டு எல்லாம் டிப் வந்து கொஞ்சம் தெரியும்படியாட்டு பிளான் பண்ணி வச்சிடலாம். நத்தைக்கிட்ட இருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், இல்லை நத்தை ஒரே நாளில் சாப்பிட்டுட்டு போயிடும். பாருங்கள், பிளான் பண்ணிட்டேன் எல்லாம். இனி பூத்த உடனே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ரெட் வெரைட்டி கலெக்ஷன் என்கிட்ட இல்லை, நான் அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.